என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இத்தனை நாள் கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் காரணம் உன்னுடைய கடந்த கால நிகழ்வுகளும் கர்மாக்களும் தான். இருந்தாலும் உன்னுடைய நிகழ்கால செயல்களும் உன்னுடைய சிக்கல்களுக்கு ஒரு காரணமாக அமைகின்றன. உன்னுடைய வாழ்க்கை பெரும்பாலும் மற்றவர்கள் வசம் இருக்கின்றது. அவர்களுடைய செயல்பாடுகளும் அவர்களுடைய எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையை திசை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உனக்கு இருக்கும் பிரச்சனைக்கு முக்கியமான காரணமாக இவர்களும் இருக்கின்றார்கள். அதனால் முதலில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்றும், யார் உன்னை சுற்றி இருப்பவர்களில் சுயநலவாதிகள் என்பதையும், யார் உன்னை சுற்றி இருப்பவர்கள் சந்தர்ப்பவாதிகள் என்றும் முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களின் முகங்களை முதலில் நீ அடையாளப்படுத்திக் கொள். இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இருப்பவர்களால் ஏற்படும் பிரச்சனைகளை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நல்ல எண்ணத்தோடு நீ செயல்களை செய்தாலும் உன்னை சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி என்று உன்னை கூறுகின்றனர். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள்தான் அவர்களின் சுயநலத்துக்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்களோ அவர்கள், ஆனால் கெட்ட பெயர் வந்து சேர்வதோ உனக்கு. அதை நினைத்துத்தான் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதில் உண்மை என்னவென்றால், யாரையும் குறிப்பிட்டு சுயநலவாதி என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியக்கூடும். ஆனால் அவர்களையும் அவர்கள் செய்யும் தவறுகளையும் அவர்கள் செய்யும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று சொல்லவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றது. அவரவர்களின் நன்மைக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை அவரவர் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களின் செயல்பாடுகளும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு நன்மை நடக்கும் என்கின்ற நோக்கத்தில் தான் செயல்படுகின்றனர். ஆனால் அவர்கள் செய்யும் செயல்களின் மூலம் மற்றவர்களின் மன உளைச்சலை ஏற்படுத்தும் தாக்கங்களை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. ஆனால் நீ ஒன்றை கவனித்தால் இந்த சுயநலவாதிகளால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர்கள் தங்களின் சுயத்தை யோசிப்பவர்களே தவிர குறிப்பிட்ட யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்றோ தீங்கு நடக்க வேண்டும் என்றோ நினைக்க மாட்டார்கள். சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நன்மை நடக்கக்கூடாது என்பதற்காகவும் தீமைதான் நடக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படுகின்றார்களே, அவர்கள்தான் மிகவும் மோசமானவர்கள். இவ்வாறு எதிர்மறையான எண்ணங்களுடன் இருப்பவர்களுடன் தான் நீ மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவ்வாறான நபர்களுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வு, மேன்மை, வெற்றி என அனைத்தும் அவர்கள் பேசும் வார்த்தையாலும் அவர்கள் செய்யும் செயல்களாலும் கெட்டு அழிந்துவிடும். அந்த செயல்களை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்ள வேண்டுமா, நட்பு கொள்ளக்கூடாதா என்று முடிவெடுக்க வேண்டும். அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளாலும் அவர்களுடைய வார்த்தைகளாலும் உன்னுடைய வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடியவர்கள். முதலில் நீ அவர்களை அடையாளம் காண வேண்டும். அவர்களை பார்க்கும்போது நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு வகையான எதிர்மறை ஆற்றலை உணர்வாய். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்மறையான பேச்சுகளையும் எதிர்மறையான எண்ணங்களையும் தான் அவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பர், பேசிக் கொண்டிருப்பர். இவ்வாறு வீணான வேண்டாத வார்த்தைகளை உபயோகப்படுத்துபவர்களிடமிருந்து விலகியே இரு. உனக்கு நடக்கும் நன்மைகள் கூட இவர்களின் வார்த்தைகளாலும் செயல்களாலும் இவர்களுடைய எண்ணங்களாலும் தள்ளிப்போக வாய்ப்பிருக்கின்றது. எனவே எதையும் யோசிக்காமல், எந்த தயவும் காட்டாமல் இப்படியான நபர்களிடமிருந்து ஒதுங்கி வந்துவிடு. நேர்மறையான எண்ணங்கள் வைத்திருப்பவர்களை மட்டும் உன்னுடன் வைத்துக் கொண்டிரு. நேர்மறையான எண்ணங்களுடைய மனிதர்கள் உன் அருகில் இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் இருக்கும் நேர்மறையான எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறையான செயல்களையும் செய்ய வைக்கும். இதை தவிர்த்து உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்பவர்களை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு துரோகம் செய்தால் அவர்களுக்கான வினைகள் பெரிது. தாமதம் ஆகினாலும் இப்பொழுது இல்லை என்றாலும் எப்பொழுதாவது அவர்கள் செய்த கெட்ட செயல்களின் பலன்கள் அவர்களை தேடி வந்து சேரும். இது உனக்கும் பொருந்தும். எனவே ஒன்றை பற்றி பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு. யாருடைய மனதையும் புண்படாமல் பேசு. ஒரு செயலை செய்யும் முன்பும் பலமுறை யோசித்து செயல்படு. அந்த செயலால் யாரும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதனை திரும்ப பெறவும் முடியாது. நீ இப்பொழுதே யாரிடம் பேசினால் உன்னுடைய மனம் இலகுவாக மாறுகின்றது என்பதை பற்றி இப்போதே யோசி. யாரிடம் பேசினால் உன்னுடைய பிரச்சனைகள் அதிகமாகின்றது என்பதையும் இப்போதே யோசித்துப் பார். யாருடைய வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையையும் பலத்தையும் கொடுக்கின்றது என்பதை யோசித்துப் பார். அவர்களுடன் நட்பு கொள், அவர்களுடனே பழகு. அவர்களே உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களை உருவாக்குவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை கரையேற்றுவதற்கு உன்னுடைய அப்பா என்றுமே உன்னுடனே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே எப்போதும் நிறைந்திருக்காது.
தடைகளும் தடங்கல்களும் மேடும் பள்ளமும் இருக்கத்தான் செய்யும். ஏனெனில் வெற்றி பாதை அவ்வளவு எளிதானதல்ல. எது வந்தாலும் தள்ளிவிட்டு நகர்ந்து செல். எது நிகழ்ந்தாலும் கடந்து செல். உன் இலக்கு என்பது எங்கு போய் சேர வேண்டுமோ அது மீது மட்டுமே இருக்க வேண்டும். இடையில் இருக்கும் தடைகளுக்கெல்லாம் கவலைப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தால் மேற்கொண்டு அடிகளை யார் எடுத்து வைப்பார்? இயற்கையின் விதி என்பது எதுவென்று தெரியுமா? வெற்றியின் பாதைகள் கரடு முரடானதாக இருக்கும். ஆனால் வெற்றான பாதைகளில் எந்த தடங்கல்களும் இருக்காது. நீ வெற்றான பாதையில் சென்று கொண்டிருந்தால் எதுவும் இருக்காது. அதனால்தான் நீ கரடுமுரடான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். வெற்றி வேண்டும் என்றால் பாதை இப்படித்தான் இருக்கும் என் செல்லமே. எத்தனை தடைகள், எத்தனை இடையூறுகள் வருகின்றதோ அத்தனைக்கு அத்தனை நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். இங்கே வெற்றி பெற பிரார்த்தனைகள் மட்டும் போதாது. முயற்சியும் தன்னம்பிக்கையும் அதற்கு மேலாக உன் அப்பா மீதான நம்பிக்கையும் மிகவும் முக்கியம். உன்னுடைய இந்த நிலை மாற வேண்டுமென்றால் அடுத்தடுத்த காரியங்களை நீ செய்துதான் ஆக வேண்டும். இருக்கும் இடத்தை விட்டு நகர்ந்துதான் ஆக வேண்டும். எப்படி இத்தனை கஷ்டங்களை தாங்குவது, எப்படி இத்தனை கடுமையான பாதைகளை கடப்பது என்று வருந்திக் கொண்டிருக்காதே. நீ நடக்க மட்டும் ஆரம்பி. அதற்கு மேல் உன்மேல் விழும் அனைத்து அடிகளும், நீ விழும் ஒவ்வொரு அடியும் அடுத்தடுத்து உனக்கான பாதைகளை காட்டிக்கொண்டு செல்லும். போது புரிகின்றதா? உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய நிலைமையும் அப்படியே இருப்பதற்கும் அல்லது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்வதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. ஏனென்றால் எனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான முயற்சியை நீ செய்யத் தொடங்கு. நிச்சயமாக உன் முயற்சிக்கான பலனை 100 மடங்காக நான் உனக்கு உயர்த்தித் தருவேன்.